ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம குட்டி தோட்டத்தின் புது வரவு இந்த plant தாங்க. இந்த ஒரு plant எலியையும் பூச்சியையும் கட்டுப்படுத்தி விரட்டுதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, நானும் ரீசன்ட் டேஸில் ஒரு நம்ம ரிலேட்டிவ் வீட்டுக்கு போயிருந்தேங்க. அவங்க கார்டனில் இது ஃபுல்லாக சுற்றிலும் வேலியாக வச்சுருந்தாங்க. இதை பற்றி என்னன்னு கேட்க போய் தாங்க அவங்களும் சொன்னாங்க, இது வந்து எலியையும் பூச்சியையும் கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொன்னாங்க. அதான் நாங்கள் வேலியாக வச்சுருக்கோம் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப கேட்கறதுக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. நம்மளோட குட்டி தோட்டத்துக்கு ரொம்பவே தேவைப்படுற பிளான்ட்டுன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஸோ வேலியாக நாமளும் நட்டு வச்சிடலான்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இந்த பிளான்ட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்ட்டு நானும் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேங்க. சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் ரொம்ப அதிர்ச்சியான தகவல்லாம் தெரிஞ்சுது. இது ரொம்பவே ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு செடிங்க. இது வந்து air ஐ ப்யூரிஃபை பண்ணுது, ஆக்சிஜனை நிறையா கொடுக்குது. இதுலேருந்து வர ஒரு விதமான ஸ்மெல்லு பூச்சிகளையும் கிளிகளையும் பூனைகளை இது மாதிரி இதெல்லாம் வரவிடாமல் பண்ணுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் இதோட பொட்டானிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா இப்போப்பியா டை தைமலாய்டுன்னு சொல்கிறாங்க. இதை நார்மலாக என்ன பேர் சொல்கிறாங்கன்னா டெவிலோட பேக் போன் அப்படின்னு சொல்கிறாங்க. பிசாசின் முதுகெலும்பாங்க இந்த பிளான்ட்டோட நேமு. இந்த plant வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு plant தாங்க. இது வந்து இன்டோர் பிளான்ட்டாகவும் நம்ம வளர்க்கலாங்க. இது வந்து air ஐ ரொம்பவே நல்லா சூப்பராக ப்யூரிஃபை பண்ணுது, ஆக்சிஜனை நிறையா ப்ரொடியூஸ் பண்ணுதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த செடிக்கு மன அழுத்தம் கூட வருமாங்க. தண்ணி அதிகமாக பாய்ச்சும் போது இந்த செடிக்கு மன அழுத்தம் அதிகம் வந்து இலைகள்லாம் தன்னால் உதிர ஆரம்பிச்சிருமாங்க. இந்த செடிக்கு devil backbone னு ஏன் வந்துச்சுன்னா, இந்த plant டெவிலோட முதுகுத்தண்டு மாதிரி இருக்கும், இலைகள்லாம் ஜிக்ஸேக்காக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நீங்களுமே கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறையா விஷயங்கள் போட்டிருந்தாங்க. இந்த plant நம்ம குட்டி தோட்டத்துக்கு ரொம்பவுமே முக்கியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது எந்த அளவுக்கு நமக்கு பயன் கொடுக்குது அப்படின்னு சீக்கிரமே உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன். அதே போல் இந்த பிளான்ட்டுக்கு ஒரு சில நெகட்டிவ்ஸ் இருக்குங்க, ஆனால் அந்த அளவுக்கு பாதிக்கிற அளவு இல்லை. ஸோ இந்த வீடியோவில் இந்த பிளான்ட்டை பற்றி நிறையா விஷயம் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் Garden Mini Vlog சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.